Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாட்டு ஒரு பொட்டேட்டோ ஸ்டிக்கு தான் இன்றைக்கி வந்து பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா பொட்டேட்டோ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர், கொஞ்சமாக அரிசி மாவு இருந்தால் போதும். நம்ம வந்து உடனே வந்து ரெடி பண்ணிடலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். வெளியில் பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாட்டும், உள்ளாடி பார்த்திங்கன்னா லைட்டாக சாஃப்டாட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து இதை வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து பண்ணிடலாம். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போயிட்டு இப்போ எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு, 2 பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து ஒரு 3 விசில் அடித்து நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த எப்போவுமே வந்து உருளைக்கிழங்கு வெந்த உடனே வந்து அந்த விசிலை வந்து எடுத்துட்டு நம்ம வந்து தண்ணியில் போட்டு வைக்கக்கூடாது. உடனே வந்து எடுத்துடணும். அப்படி நம்ம வச்சுட்டே இருந்தோம்னா அதில் இருந்த தண்ணி எல்லாமே இது வந்து குடித்து அதிகமான அளவு தண்ணி குடித்த மாதிரி ஆயிரும். அதனால தான் இப்போ எல்லாமே உரித்து எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் ஒரு பவுலில் வந்து போட்டுவிடுங்க. பவுலில் போட்டுட்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்து மேஷ் பண்ணிக்கிடுங்க, அந்த கட்டி எதுவுமே இல்லாமல். இந்த மாதிரி மேஷ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து கேரட்லாம் துருவக்கூடிய அந்த கிரேட்டர் இருக்கும்ல, அதில் வச்சு நல்லா துருவி எடுத்துடுங்க. அதுவும் நல்லா ஈவனாக கிடைக்கும். நல்லா வந்து இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் நல்லா வந்து பிசைஞ்சு வச்சுவிடுங்க. ஏதாவது கட்டி அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா எல்லாத்தையுமே நல்லா ஒரு வாட்டி நல்லா பிசைஞ்சிருங்க. இப்போ இதில் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கிடலாம். சால்ட்டை போட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸு. சில்லி ஃப்ளேக்ஸ்னால் நம்ம வந்து வத்தலை வந்து மிக்சியில் போட்டு அடித்து எடுத்து வச்சுருக்கேன், அதுதான். இது கூடவே பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் போட்டுவிடுங்க. போட்டுட்டு இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவையும் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ண வேண்டாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் ஊற்றிடுங்க. நெய் இல்லாட்டி இதுக்கு பதிலாக வந்து பட்டர் ஊற்றுங்க. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று ஊற்றினா சூப்பராக இருக்கும். அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதுக்கப்புறமும் ரொம்ப தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ராவாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, அப்படி இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் வந்து போட்டுவிடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதுலேருந்து கொஞ்சமாக கையில் எடுத்துகிட்டு நம்ம அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரோல் பண்ணி தான் ஃபஸ்ட்டு வந்து எடுக்க போகிறோம். இந்த மாதிரி தரையில் போட்டு நல்லா வந்து ரோல் பண்ணிடுங்க கவுண்டர் டாப்பில். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். கையில் வச்சு பண்ணும்போது ஈவனாக கிடைக்காது. இந்த மாதிரி லைட்டாக வந்து உருட்டிக்கிட்டே இருங்க. உருட்டிகிட்டே இருந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துடலாம். நான் வந்து ஓரளவுக்கு விரல் நீள சைஸில் தான் நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து வச்சு வந்து உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ரோல் நம்ம ஒவ்வொரு பீஸ் பீஸாக போட்டிருப்போம்ல, அதை எடுத்து லைட்டாக வந்து ரோல் பண்ணிக்கிடுங்க. அப்போ எல்லாம் ஒரு சைஸில் நமக்கு வந்து கிடைக்கும். அதனால தான் இப்போ வந்து இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருங்க. எல்லாமே எப்போவுமே ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணிவிடுங்க, ஈஸியாக இருக்கும். அதனால தான் இப்போ ரெடி பண்ணி எடுத்தாச்சு. அடுப்பில் வந்து நான் வந்து எண்ணெய் வந்து வச்சுருக்கேன். இது எண்ணெய் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும்.
ஃபஸ்ட்டு நம்ம போடும்போது மீடியம் ஃப்ளேமில் போட்டுட்டு அது வந்து ஒரு பாதி அளவுக்கு குக்காகி வரும். கொஞ்சம் கலர் எல்லாமே சேஞ்ச் ஆகி கொஞ்சம் பெருசாக இருக்கும். அந்த டைமில் பார்த்திங்கன்னா ஃப்ளேமை வந்து கொஞ்சம் வந்து அதிகமாக வைக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது வந்து அது வந்து வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். எண்ணெயில் எதுவுமே பிரிஞ்சும் போகாது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து மாற்றிலாம் எதுவுமே போடக்கூடாது ரொம்ப. ஏன்னா எல்லாமே ஒன்றா இருக்கும்போது நம்ம பண்ணும்போது அது எல்லாமே பிஞ்சு போகிற மாதிரி வந்துடும். அதனால தான் இப்போ ஃப்ளேமை வந்து நான் கூட்டி வச்சேன். கூட்டி வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. இந்த டைம் நம்ம வந்து அடுப்பில் வந்து எடுத்துடலாம். இந்த ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஈஸியாக வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து ரெடி பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்நாக்ஸ் தான். இதுக்கு பார்த்திங்கன்னா டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிடலாம், அப்படி இல்லைன்னா மயனஸ் வச்சு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.